பண்ணுவோம். நாங்கள் அதை காவி அடையாளத்தை காட்டலை. ஏன்னா வந்து
இல்ல அவங்க கேட்பாங்களே, எது எங்களோட அடையாளம் சொல்லுவாங்களே சார்.
யார் கேட்பாங்க?
மேலிடத்துல
யார் மேலிடம்? யார்
யாருன்னா உங்களுக்கு பிஜேபி தான் சார் பண்றாங்க, எல்லாருக்குமே தெரியும். அதே நீங்க ஓப்பனாக சொல்லிட்டீங்க.
எங்கிட்ட வந்து கேட்க முடியுமா அவங்க?
இல்லை தமிழ்நாட்டில் பண்ணீங்கன்னா ஓகே, வெளி மாநிலத்தில்
ஆ, இல்லை, அவங்க அதை என்ன செய்ய முடியும்? இப்போ நீங்கள் செய்தி போடுறீங்களே, யாரும் அவங்ககிட்ட வந்து தடுக்க முடியுமா அதை?
சரி.
அதே மாதிரி தானே இப்படி சினிமா அப்படி தானே.
இல்லை சார், இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் பண்ணுறது ஓகே, ரிலீஸ் பண்ணுறது. அங்கே போயிட்டு வெளி மாநிலத்தில் நீங்கள் பண்ணும்போது நீங்கள் போடக்கூடாது, ரிலீஸ் பண்ணுறது தடையை பண்ணலாம்ல சார், தடை போடலாம்ல.
சென்சாருக்கு போகும்போது கை வைக்கலாம்ல
சென்சார்ல கை வைக்கலாம்ல.
இல்லை, இப்போ வந்து அவங்க தமிழ்நாட்டில் வேரூண்டவே முடியலை. அப்படி அவங்க சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டில் நுழைய முடியாது அவங்க.
ஏன்னா சென்சார்ல இருக்கவங்க மேக்ஸிமம் எல்லாம் அங்கே இருக்க ஆள் தான்.
சார்.
எங்கள் சென்சார் போர்டுங்கிறது, நான் சென்சார் போர்டில் மெம்பராக இருந்தேன். அங்கே சரியான விஷயங்களை பேச தெரிஞ்சவங்களுக்கு எந்த கட்டும் பண்ண முடியாது. ஆமாம், அதான் உண்மை. நான் போர்டோட பைலா எனக்கு தெரியும், நான் மெம்பராக இருந்திருக்கிறேன். ஆமாம்
சார், இப்போ திருவள்ளுவருக்கு வந்து அந்த காவியை சாயம் பூசப்பட்டது அப்படிங்கிற நியூஸ் வந்து எல்லா இடத்துலயும் பரவலாக காவி தான் அவர் அணிஞ்சிருந்தாரா இல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் தான் அணிஞ்சிருந்தாராங்கிற எந்த சான்றுமே கிடையாது.
ஆமாம்.
இப்போ உங்களோட கதையில வந்து திருவள்ளுவர் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்காப்ல.
ஒயிட் வந்து நியூட்ரல். ஓகே. இப்போ காவி அப்படிங்கிற சமாச்சாரம் அவங்க வந்து அரசியல்களை அதை வந்து கொண்டு வர விரும்புகிறாங்க சொன்னால் அது வந்து ஒரு ஓட் பேங்க் சமாச்சாரமான விஷயம். அது வள்ளுவரை சமணர் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க, அவரை இந்துன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, திருக்குறள் வந்து கீதையோட சம்மந்தப்பட்டு சொல்கிறவங்க இருக்காங்க. நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகலை. நாங்கள் திருக்குறளில் இருந்து இந்த ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு இருக்கோம். யாருடைய சார்பும் இல்லை இது. ஆமாம்.
இப்ப திருவள்ளுவர் யாரா இருப்பாரா?
இல்லை, அது இல்லை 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 சொல்லப்போனால் அவருடைய மதம் பற்றி எங்களை விட ரொம்ப அதிகமான ரிசர்ச்லாம் போயிருக்கு.
இந்துவா இருப்பாரா? இந்துவா இருப்பாரா? சமணரா இருப்பாரா?
நாங்கள் வந்து திருக்குறளை பற்றி தான் படம் எடுக்கிறோம். ஆமாம், வள்ளுவர் அதில் ஒரு இதாக வந்துட்டு போகிறார். திருக்குறள் தான் அதோட மேஜரான விஷயம் அது.
திருக்குறள் வச்சு ஃபிலிம் வச்சு எடுக்கிறீங்க.
ஆமாம்
இப்போ எல்லாம் மாநிலங்கள்ல வந்துட்டாங்க, பதவியேற்பு விழா நடந்தது.
ஆமாம்.
அங்க பதவியேற்கும் போது மோடியிலேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹிந்தியில பதவியேற்பு எடுத்தாங்க.
ம்
தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவங்க தமிழ்லயே இது பண்ணலையே, பதவி ஏற்கலையே. ஏன் இதை கேட்க மாட்டீங்களா?
<laughs>
நம்ம ஆள் தானே அவங்க, ஏன் தமிழுக்காக எடுக்கிறீங்க? நீங்களே ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம்ல, ஏன்பா உனக்கு தமிழ் தெரியாதான்னு.
ஆமாம், இது நான் வந்து
ஒருத்தன் தமிழ்நாட்டு காசு தான் தர முடியல, தமிழ்ல பேச முடியாதான்னு போட்டிருக்கலாம்ல நீங்க ட்வீட்டு.
இல்லை, நான் வந்து இப்போதைக்கு ஒரு ஃபிலிம் மேக்கர் தான். இப்போதைக்கு
இல்ல நீங்க கள்ளச்சாராயம் பேசுறீங்களா? இங்கே சாராய ஆலை இருக்குங்களே, முனிவர் காலத்திலேயே சாராயம் இருந்தது, உங்களுக்கு தெரியும்ல.
நீங்கள் எல்லாம் கேட்டது
மகாராஜாக்கள் போய் சாப்பிடுவாங்க, அந்த பொருள் ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல.
இல்லை, அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாரும் அதெல்லாம் அவுத்து விட்டு எது பெட்டர்?
இல்ல சார், நீங்க நீங்க அரசியல்வாதிகள் சொன்னீங்க, நீங்க மேல இருக்கவங்களை ஏன் பேச மாட்டீங்க?
ஆ,
முக்கியமானது இதானே நம்மளுக்கு.
இல்லை இல்லை, சினிமாவில்
தமிழ்ல பேசினாவே நம்மள ஓரம் கட்டுறாங்கல்ல.
யார் அவ எப்படி? சினிமாவில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று ஃபிலிம் மேக்கர்ஸ், இன்னொன்று விமர்சகர்கள் இருக்காங்க. நான் வந்து ஃபிலிம் மேக்கர். அரசியலை பொறுத்த மட்டும் நான் வந்து விமர்சகர். நான் என்ன அரசியலுக்குள்ளே போகல. நான் போகும்போது பார்த்துக்கலாம்.
இப்போ நீங்க கள்ளச்சாராயம் பத்திலாம் பேசுறீங்களா? அப்ப விமர்சகர் தானே,
அதான் விமர்சகர் தான், விமர்சகர் தான்.
அதான் விமர்சகர்.
அப்ப நீங்க பேசலாம்ல. அதுக்கு அப்ப இதுக்கு பதில் சொல்லலாம்ல.
தமிழுக்கு முக்கியமான திருக்குறள் தான்.
ம். ஏன்னா யார்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
திருக்குறளையே வந்து மோடியும் வாயிலாக சொல்லி, மோடியும் சில இடத்துல வாயிலாக சொல்லியிருக்கார் திருக்குறளை.
திமுக காரங்கிட்ட சொல்லுமா? ஆமாம்.
ஏன் இதை வந்து நீங்க சொல்ல கேட்கல?
அவருக்கு அவர் திருக்குறளில் ஒரு குறளாவது தெரியுமா?
சார்
அவர் ஒரு குறளாவது தெரியுமா?
திரும்ப சொல்றாரு சார், பேசுறாரு
பெரிய மேடையில திருக்குறள் பேசுறாரு சார்,
ஆ மனப்பா
மேடையில
திருக்குறளை சொன்னார் சார். அப்ப தெரியலன்றீங்களா? தெரியாம வந்து இங்க மோடி வந்து புதார் காட்டிட்டு இருக்காருன்றீங்களா தமிழ்நாட்டுல?
தெரியாது. ஆமாம். நீங்கள் யாராவது ஓட்டு போட்டீங்களா அவருக்கு? நீங்கள் யாராவது ஓட்டு போட்டீங்களா பிஜேபிக்கு?
சார் போட்டிருப்பாங்க சார், ஜெயிக்கல, அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டுல ஜெயிக்கல சார்.
ஜெயிக்கமா.
இல்ல இங்க கேட்டீங்கல்ல, அதுக்கு சொல்ற பதில்.
ஏன் அப்படின்னா, அதாவது
ஓட்டு போட்டீங்களா கேட்டீங்களா, ஜெயிக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியும்?
10 வருஷம் இருக்காங்க.
காவி காவி கட்டியுமே வள்ளுவருக்கு காவி போட்டுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு அவங்களுக்கான மெஜாரிட்டி கிடைக்கல. என்ன அர்த்தம் இப்போ? வள்ளுவருக்கு வந்து அவங்க சாயம் பூசினாலும் அவங்களுக்கு ஆதரவு இல்லை, அதான அர்த்தம். ம்
ஆண்டாண்டு காலமா வந்து காங்கிரஸ் தனி ஒரு கட்சி, திமுக கட்சி கூட்டணி வந்துட்டே இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம்
அவங்க உண்மையா வந்தா எப்படி இருக்கும்?
இல்லை, இது வந்து இப்போ அரசியல் பிரஸ் மீட்டா, திருக்குறள் பற்றிய பிரஸ் மீட்டா?
இல்ல, இதை பத்தி அரசியல் கேட்கறனால நாங்க கேட்கறோம்.
இல்ல சார், சினிமால இருக்கவங்க அரசியலுக்கு வராங்க, அதனால உங்ககிட்ட கேட்கலாம்ல.
இல்லை, அதான் நான் வருவேன் சீக்கிரமா. இல்ல நீ
காமராஜரை பத்தி மூவி பண்றதுனால இந்த கேள்வி கேட்கறோம்.
இல்ல இப்ப நீங்களே வந்து என்ன அரசியல் தள்ளுறீங்களா, அப்படிதானே?
சார், கூத்துப்பட்டறையில இருந்து 2 பேரையும் செலக்ட் பண்ணேன்னு சொல்றீங்க.
ஆமா.
எதன் அடிப்படையில இந்த கதைக்கு இவங்க தயாராயிருக்காங்க அப்படிங்கிறத நினைச்சு?
இல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒரு உடல் மொழி, வாய் இதெல்லாமே கொடுக்குறாங்க. ஒரு புது ஆளை எடுத்து ட்ரெயின் பண்ணுறதை விட ஆல்ரெடி வந்து ஒரு ஐயா பேர் என்ன,
பத்மஸ்ரீ முத்துசாமி.
முத்துசாமி ஐயா அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அவங்க ஒரு இதை நடத்துகிறாங்க ப்ரொஃபஷனலாக. அது எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சொல்லிக் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அங்கேருந்து எடுக்கிறோம்.
இந்த திருக்குறள் பாடலா வருமா?
இந்த படத்துக்கு வந்து பெரிய நடிகர்கள் கிட்ட யாருக்கிட்டயாவது பேசுனீங்களா?
இந்த படத்துல திருக்குறள் வந்து பாடலா வருமா?
பாடல் வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாடலா மாத்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, அது தேவையான இடங்கள். அதாவது சினிமாங்கிறதோட பேசிக் என்ன தெரியுமா, 3 மணி நேரம் போர் அடிக்கக்கூடாது. அதான் அதோட அடிப்படை சமாச்சாரம். மீதி எல்லாம் தான் அதுக்கப்புறம் வருது. ம்.